தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏனைய ஓரிரு தமிழ் தேசிய கட்சிகளுடனும் வடகிழக்கைச் சேர்ந்த சிவில் செயற்பாட்டாளர்கள் மூலமாக அவர்களால் உருவாக்கப்பட்ட பொதுச்சபையினூடாக இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பு ஒன்றை இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசிய பொதுச்சபையும் உருவாக்கி கடந்த ஜனாதிபதி தேர்தலை சங்கு சின்னத்திலே சந்தித்திருந்தோம். அந்த வகையில் பாராளுமன்ற தேர்தலை எப்படி சந்திப்பது என்பது விடயமாக கடந்த கிழமை இரண்டு நாட்களாக யாழ்ப்பாணத்திலே இந்த தமிழ் பொது கட்டமைப்புக்குள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த வகையில் தமிழர்களுக்கான சின்னமாக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சங்கு சின்னத்தின் ஊடாக இந்த பொது தேர்தலை சந்திப்பதென்று தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஏகமனதாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலே முடிவெடுத்திருந்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்தை ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சின்னமாக இருக்கின்ற குத்துவிளக்கு சின்னத்திற்கு பதிலாக மாற்றி எடுப்பதற்கான வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் அது இன்றைக்கோ நாளைக்கோ அதனுடைய முடிவு கிடைக்கும், பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை என்னவென்றால், ஆட்சி மாற்றம் தெற்கிலே நடந்திருக்கின்றது. தெற்கிலே ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ரீதியிலே பெருவாரியாக தெற்கு மக்கள் வாக்களித்து ஒரு ஜனாதிபதியை கொண்டு வந்திருக்கின்றார்கள். வடகிழக்கிலிருந்தும் கணிசமான வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலும் அவர் வந்த பாதையிலே இளைஞர்களை பாராளுமன்ற தேர்தலிற்கு கொண்டு வர வேண்டும், புதுமுகங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற கோஷம், ஒரு வேண்டுகோள்கள் இங்கும் வலுப்பெற்றிருக்கின்றது. அதேபோன்று தேசிய மக்கள் கட்சி என்பிபியை நோக்கி எங்களது மக்களும் நகர்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெற்கில் இருக்கும் பிரச்சனை வேறு, வடகிழக்கில் இருக்கும் பிரச்சனை வேறு. தெற்கில் உள்ள சிங்கள மக்களுக்கு தேவையானவை வேறு, எங்களுடைய மக்களுக்கு தேவையானவை வேறு. எங்களுடைய மக்கள் ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக அரசியல் ஆயுத ரீதியாக எங்களது உரிமைகளை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்னுமே எங்களது மக்களது அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தீர்வு வரவில்லை. தேசிய மக்கள் சக்தியால் கூட அந்த தீர்வு கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் புதிய ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்த தேசிய பிரச்சினை சம்பந்தமாகவோ வடகிழக்கு சம்பந்தமாகவோ அல்லது தமிழ் மக்கள் சம்பந்தமாகவோ எதுவிதமான காத்திரமான கருத்துக்களையும் அவர் கூறவில்லை. கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தவுடன் அனுராதபுரத்திலே விகாரையிலே சத்திய பிரமாணம் எடுக்கும்போது தான் ஒரு சிங்கள பௌத்த ஜனாதிபதி, சிங்கள மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்பதை அவர் கூறியிருந்தார். இந்த ஜனாதிபதி அப்படி கூறவில்லை. இவர் ஒரு இனவாதி அல்ல என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவருடைய சுயரூபத்தை பற்றி இன்னும் மக்கள் நினைக்கவில்லை. ஒரு இனவாதி இனவாதம் கதைக்க வேண்டிய தேவை இல்லை. அவர் முற்றுமுழுதாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக அது கூட கிடைக்கக்கூடாது என்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு களத்தில் நின்ற போராடிய ஒரு போராளி. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி புதுமுகங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், இளைஞர்களை வரவேற்கின்றோம். நாங்கள் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஆயுதம் தூக்கி விடுதலைக்கான போராடிய போராடியவர்கள் அல்ல. நாங்கள் சந்தியிலே சாரம் இல்லாமல் செத்து கிடப்பதற்காகத்தான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம். தற்செயலாக துரதிர்ஷ்டவசமாக இந்த மக்களுக்காக அரசியலில் நிற்க வேண்டிய தேவை சூழ்நிலை எங்களுக்கு இருக்கின்றது. புதுமுகங்கள் வர வேண்டுமா? இளைஞர்கள் வர வேண்டுமா? எமது மக்களது உரிமைகளை பெறுவதற்கு அரசியல் ரீதியாக போராடுவதற்கு நீங்கள் தயாரா? படித்த இளைஞர்கள் இந்த மாவட்டத்திலே வடகிழக்கிலே இருக்கின்றீர்களா? பற்றுள்ள தமிழ் தேசிய பற்றுள்ள இளைஞர்கள் இருக்கின்றீர்களா? பொதுமக்களிற்கு சேவை நலப்பான்மையுடன் சேவையாற்றக்கூடிய இளைஞர்கள் யுவதிகள் இருக்கின்றீர்களா? படித்த பண்பான இளைஞர்கள் இருக்கின்றீர்களா? இந்த தேர்தலிலே போட்டியிட்டு வெல்லக்கூடிய தகுதியுடைய இளைஞர்கள் இருக்கின்றீர்களா? நீங்கள் முன்வாருங்கள். வெறுமனே சமூக வலைத்தளங்களிலும் ஏனைய ஊடகங்களிலும் இளைஞர்களுக்கு இடம் கொடுங்கள், நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று எழுத்து மூலமாக எழுதுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. முன்வாருங்கள், எங்களிடம் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னால் இருந்து ஆலோசகர்களாக இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் பாராளுமன்ற கதிரைகளுக்கு ஆசைப்பட்டு போராட்டத்திற்கு ஆயுதமேந்தி போரா போனவர்கள் அல்ல.
இந்த மக்களது உரிமைகள் பெறப்பட வேண்டும். தமிழ் மக்கள் நிம்மதியாக இணைந்த வடகிழக்கிலே சுயாட்சியுடன் சுயநிர்ணய உரிமைகளை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்தவர்கள். நாங்கள் எப்போதும் விட்டு கொடுப்புக்கு தயாராக இருக்கின்றோம். இளைஞர்களே, யுவதிகளே, திறமையானவர்கள், பற்றுள்ளவர்கள் நீங்கள் இருந்தால் முன்வாருங்கள். உங்களுக்கு நாங்கள் இடம் தருவதற்கு காத்திருக்கின்றோம். அதை விடுத்து தேசிய கட்சிகளின் பின்னால், அந்த அந்த அலைக்கு பின்னால், அந்த அவர்களுடன் இழுபட்டு செல்வீர்களானால் எங்களுடைய மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் மாத்திரமல்ல, சூனியமாகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களிலே இந்த மக்களின் உரிமைகளை பெறுவதற்காக லட்சக்கணக்கான உயிர்களை நாங்கள் பறிகொடுத்திருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான போராளிகள் இறந்திருக்கின்றார்கள். கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கல்வி, கலை, கலாச்சாரம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று வடகிழக்கு தமிழ் மக்கள் ஒரு நடுச்சந்தியிலே திக்கு தெரியாமல் ஒரு நடுக்காட்டினிலே விடப்பட்டவர்கள் போன்று இருக்கின்றார்கள். இவர்களை கரையேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மிஞ்சி இருக்கும் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கின்றது. எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்போம், உங்களுக்கு பின்புலமாக நிற்போம். நீங்கள் தயவு செய்து தமிழ் மக்களை ஒரு படுகொலிக்குள் தள்ளிவிடக்கூடாது. இந்த தேசிய கட்சிகளுடன் இணைந்து எங்களது உரிமைகளை பெறுவதற்காக போராடோ போராடுபவர்களை நீங்கள் கீழ்த்தரமாக நினைக்கக்கூடாது. எனவே எங்களுடன் கைகோருங்கள். நாங்கள் உங்களுக்காக உங்களை வழி நடத்துவதற்கு.